ஆடி மாதம் புதுமண தம்பதிகள் பிரிந்திருக்க வேண்டும் என்று சொல்வது ஏன்? ஆடியில் சித்திரையில் குழந்தை பிறந்தால் ஆகாது என்று ஏன் சொல்கிறார்கள் தெரியுமா? கர்ப்பம் தரிப்பதற்கோ அல்லது குழந்தை பெற்றுக்கொள்வதற்கோ இந்த மாதம்தான் உகந்தது, இந்த மாதம் சரி கிடையாது என எதுவுமே இல்லை. வருடத்தின் எல்லா நாட்களிலும் கர்ப்பம் தரிக்கலாம், குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் ஆடி மாதம் கணவன் மனைவி சேரக்கூடாது, சித்திரையில் பிள்ளை பிறக்கக்கூடாது என்று நம் மக்களிடம் புழங்கி வரும் நம்பிக்கைக்கு பின் ஓர் அறிவியல் காரணம் உண்டு. பொதுவாக ஆடி மாதத்தில் கர்ப்பம் தரிக்கும் போது பெரும்பாலும் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பு நிகழும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சித்திரையில்தான் அக்னி நட்சத்திரம் தொடங்கும். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். குழந்தையின் சருமம் மிக மென்மையாக இருப்பதால் வெயிலை தாங்க முடியாமல் தோல் சிவந்துவிடும். மேலும் தாய்ப்பால் மட்டுமே உட்கொள்ளும் குழந்தைக்கு உடலில் நீர் வற்றி உபாதைகள் வர வாய்ப்புள்ளது. சின்ன சின்ன சூட்டு கொப்பளங்கள் உடலில் உண்டாகும். குழந்தையை நிறைய பேர் தூக்கி கொஞ்சுவதால் தொற்று நோய்களும் ஏற்படலாம். அதே போல தாய்க்கும் அதிக வெப்பம் மற்றும் வியர்வையால் நாவறட்சி, மயக்கம், வாந்தி உண்டாகலாம். இது அதிகமாகும் போது பக்கவாதம் மற்றும் இரத்த குழாய்களில் இரத்தம் உறைதல் போன்ற பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இவற்றையெல்லாம் தவிர்க்கத்தான் சித்திரையில் பிள்ளை வேண்டாம் என்றனர் நம் முன்னோர்கள். ஆனால் விழிப்புணர்வு, மருத்துவ வசதிகள் எவ்வளவோ பெருகிவிட்ட இந்த காலத்தில் அந்த மூட நம்பிக்கைக்கும் அச்சத்துக்கும் அவசியமே இல்லை. சமயங்களில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு தேவையான நவீன மருத்துவ வசதிகள் தற்போது உள்ளன என்கின்றனர் மருத்துவர்கள். குழந்தை கூடாது என்று நம்முடைய நூல்களில் எந்த குறிப்புகளும் இல்லை. ஜாதக ஆய்வுகளிலும் அப்படி எதுவும் கூறப்படவில்லை. ஏகபத்தினி விரதனான ராமன் பிறந்த ராமநவமி வருவது சித்திரை மாதத்தில்தான். அந்த காலங்களில் கோடையில் போதுமான தற்காப்பு இல்லாததால் அப்படி சொல்லி வைத்தனர். தற்போது ஏசி முதற்கொண்டு தேவையான வசதிகள் இருப்பதால் சித்திரையை ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி.